நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மாயாதேவி, கேரளத்தின் ஆலப்புழாவின் புன்னப்பிராவில் இருந்து. எனக்கு அருளப்பட்ட அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த நன்றி மற்றும் ஆனந்தத்தை உணர்கிறேன். என் மகன் மகாதேவன் எப்பொழுதும் சினிமா கலைஞராக படத்தில் நடிக்க விரும்பினார். என் அன்பான ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் அதை அவருக்கு அருளினார்கள். அவருக்கு சினிமாவில் ஒரு கதாபாத்திரம் கிடைத்தது. அவருடைய நடிப்பு திறனைக் கண்டு ஒரு புது படத்திலும் மற்றொரு வாய்ப்பு கிடைத்தது. அனுகிரக பிரதாத்தா ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நன்றிகள். என் இளைய மகன் கல்வியில் சிறந்து விளங்கவில்லை. அவர் இறுதித் தேர்வு எழுதிய போது நான் அவருடைய தேர்வு முடிவுகளை பற்றி கவலையடைந்தேன். அவரை படிப்பில் வழிநடத்துமாறு நான் ஸ்ரீ பரம்ஜோதியை பிரார்த்தனை செய்தேன். முடிவுகள் வெளியான போது அவர் நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றிருந்தார். வித்யா பிரதாத்தா பரம்ஜோதிக்கு நன்றிகள். நான் நவீன வசதிகளுடன் ஒரு புது வீட்டை எப்போதும் விரும்பி வந்தேன். இப்போது நான் புது வீட்டால் அருளப்பட்டுள்ளேன். அந்த வீடு புதுமனை புகுவிழாவிற்கு தயாராகிறது. என்